உலகெங்கும் உள்ள இறைவா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னவென்றால், நடுநாயகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுதுன்னா வேற லெவலில் இருக்க போகுது. ஃபென்டாஸ்டிக்கான டைம், சான்ஸே இல்லை. என்னதான் தனுசு ராசியா இருந்தாலும், என்னதான் ராசிநாதன் போய் எட்டுல மறைஞ்சாலும் ராசிநாதன் உச்சமாகி இருக்கிறார், நட்சத்திரநாதன் ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறார். வேற என்ன வேணும்? பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பொன்னான டைம் பீரியட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லவையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான காலகட்டமா இருக்கு. மனதுல இருந்த சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆக போகுது. பேசாதவங்கெல்லாம் வந்து பேச போறாங்க. ரெண்டாம் இடம் வழுக்க போகிறது அப்படின்ற போது நிறைய பேச்சின் மூலமாக சந்தோஷம் கிடைக்க போகுது. தனம், வருமானம், வாக்கு, குடும்பஸ்தானம் அதிகரிக்கிறது. குடும்பத்துல ஒரு ஒற்றுமை நிகழப்போகிறது. நிறைய சாப்பிட போறீங்க. நிறைய ஹோட்டல் ஹோட்டலாக போய் சாப்பிட போறீங்க. பன்னிரெண்டாம் அதிபதியும் உச்சமா இருக்காருன்னா செவ்வாய் எல்லாம் ஹோட்டலை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். விதவிதமா ருசி ருசியா சாப்பிட போறீங்க. ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட போறீங்க. நிறைய வந்து உங்களுடைய உங்களுடைய இதுக்காக செலவுகள் பண்ண போறீங்க. சில பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்காக பெட் ஸ்ப்ரெட் வாங்குறது, பெட் விரிப்பு வாங்குறதுன்ற மாதிரி உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய படுக்கைக்காக சில விஷயங்கள், ஒரு தலகாணி வாங்குறது, தலகாணிக்கு உரம் வாங்குறது, ஸ்க்ரீன் வாங்குறது, கர்டன் வாங்குறது, இந்த மாதிரி படுக்கை அறை சார்ந்து படுக்கை சார்ந்து சில விஷயங்களை மேற்கொள்ள போகிறீர்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நல்லா இருக்கு. செவ்வாய் இருக்கனால ரொம்ப ஸ்பீடா இயங்க போறீங்க. அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. அட்டகாசம் பண்ண போறீங்க. ஜாலியா இருங்க போங்க, சூப்பரா இருக்கு. அந்யோன்யம் மேலோங்க போகிறது. ஒரு மாதிரி போயிட்டு இருந்த ட்ரையா போயிட்டு இருந்த காலமெல்லாம் மாறி இனிமே கை பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு கை, உங்களோட நடந்து வர்றதுக்கு பாதங்கள்னு நல்லா இருக்கு. நிறைய பீச்சுக்கெல்லாம் போக போறீங்களோ? போனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பீச்சுக்கு போறது, பார்க்குக்கு போறது, கொஞ்சம் ரொமான்ஸ் அதிகரிக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் சூரியனோட காம்பினேஷன் இருக்கும்போது கொஞ்சம் குதூகலமா இருக்க போறீங்க. நிறைய சமையல் செஞ்சு வித்தியாச வித்தியாசமா மயக்க போறீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் சமையல் அப்படியே உங்க கைவரிசையை காட்ட போறீங்க. டேஸ்டா வரப்போகுது, அமிர்தமா இருக்க போகுது நீங்க செய்யற சமையல் இந்த தடவை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியா இருக்க போறீங்க. நெகட்டிவா எனக்கு ஒன்றும் தெரியல. என்னதான் குரு எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் எட்டாம் இடம்னா திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான் வரப்போகுது. ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. மாமனார் மாமியார் பிரச்சனை அப்படியே கண்ணுக்கு தெரியாம கரைய போகுது.
இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் கொஞ்சம் வக்ரமா இருக்கிறது நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து பிரச்சனை பண்றதுக்கு ஏழாம் இடம் சூப்பர். ஏன்னா வக்ரமான இதை நம்ம முன்னோக்கி தான் வைத்து பார்ப்போம் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய தன்மையில, இல்லை பின்னோக்கி தான் வைத்து பார்ப்போன்ற தன்மையில அது எட்டு இல்லாம ஒன்பது வருதுன்னா பாக்கியத்தை அள்ளி கொடுக்க கடமை தன்மை தான். ஒன்றும் பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேண்டாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. பின்னோக்கி வரும்போது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியனுடைய தன்மை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டி கழிச்செல்லாம் பார்த்தோன்னா பூராட நட்சத்திரக்காரர்கள் நான் தான் சொன்னேன் பூரி பதிகரிக்க போகுது. ஒரு சுத்து பெருக்க போறீங்க, கலைகளில் லயிக்க போறீங்க, பதின்ம வயது பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அழகா இருக்க போறீங்க. அப்படியே என் கண்ணே பட்டுன்ற மாதிரி உங்களுடைய ஸ்கின் டோன் ஆக போகுது. நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷம். டேரக்டர் நான் நிறையா சொல்லியிருப்பேன், இப்போ இன்டெரக்டாக சொல்கிறாங்களா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடம் வலிக்கிறது. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. இதுதானே வேணும் வாழ்க்கைன்றது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைவது தானே வாழ்க்கை. இந்த தடவை அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைய போகுது. நிறைய இது வரைக்கும் நான் ஒரு மாதிரி நீ ஒரு மாதிரி போட்ட அந்த போட்டியெல்லாம் மாறி ஒரு மாதிரி சுகம் அதிகரிக்க போகிறது. நான் இருக்கேன், நீங்க உங்க துணைக்கு நம்பிக்கை கொடுக்க போறீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நம்பிக்கை மேலோங்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கிறது அப்படின்றது, அதுவும் ஆட்சி பலம் வாங்கி இருக்கிறதுன்றதே ஒரு நல்ல விஷயம் தான். நெகட்டிவா எதுவுமே இல்லை. அது கூட புதன் வேற இருக்காரு, அது வக்கரமான புதன் இருக்காருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. நீங்களா பேச்சால கெடுத்துக்காம இருந்தா சரி, மற்றபடி எல்லாம் சூப்பர் தான். எல்லாம் வரும்போது தாலியை போட்டு உடைப்பாங்க, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி போட்டு உடைச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையா நீங்களா பேசி ஒரு நாலு பேர்கிட்ட வம்பு வழக்குவாங்க. யார் என்ன பேசினா என்ன, யாராவது திட்டினா சந்தோஷப்படுங்க. கருமா கழிது உங்களுக்கு மட்டும் சீக்கிரம் சொல்லி கொடுக்குறேன். யாராவது திட்டினா நீங்க எல்லாம் கமெண்ட் கேவலமா போட்டா நான் அமைதியா வாங்கிக்கல, ஐ ஜாலி எனக்கு கேவலமா கமெண்ட் போடுறாங்க, கர்மா கலையுது அப்படின்னு சொல்லிட்டு ஐ மீனாட்சி நன்றின்னு சொல்லலையா, அந்த மாதிரி கர்மா கிளென்ஸ் ஆக போகுது. அதனால யாராவது திட்டினாங்கன்னா சந்தோஷப்படுங்க. ஒன்றும் பெருசா உடனே பதில் சொல்லணும், உடனே வந்து ரிப்ளை பண்ணணும்லாம் வேண்டாம். கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கொதிச்சு கொப்பளிக்காதீங்க, அடங்குங்க. ஏன்னா செவ்வாய் இந்த வேலையெல்லாம் பண்ணுவார் உங்களுக்கு. அதனால அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். மற்றபடி பூராட நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா இருக்கு. நீங்க படிக்கிற பூராட நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தால் எப்படி இருக்க போறீங்க அப்படின்னா, எந்த வயது ஒத்தவர்களாக இருந்தாலும் சரி அழகாக இருப்பீங்க. ஸ்கின் அழகா இருக்கும். நான் தான் சொன்னேன், ஆண் அழகா, பையனா இருந்தாலும் சரி பொண்ணா சரி, பதிமூணு வயதுல இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்கார குழந்தைகளை பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு மாதிரி ஆசையா இருக்க போகுது. நிறைய பேருக்கு கவிதையெல்லாம் வரும். யாருக்கும் தெரியாம ரஃப் நோட்ல கவிதையெல்லாம் எழுதி வைப்பீங்க. எழுதி வச்சுங்க, என்கிட்ட மட்டும் தனியா சொல்லுங்க. என்ன நிறைய கவிதை கேட்கறது, பாடல் கேட்கறது, பாட்டு கேட்கறதுன்ற மாதிரி நல்லா இருக்குன்றவ படிக்கிறது பார்ப்போம். மிஸ்டர் புதன் ஓரளவுக்கு இருக்காரு, அதனால படிக்கிறத பார்ப்போம். மற்றபடி சூப்பராக தான் இருக்கு.
ஏன்னா மனசு சந்தோஷமா இருந்தால் தான் எந்த வேலையும் செய்ய முடியும். மனசு சந்தோஷமா இருக்க போகுது. மனம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்காம் இடத்துல சனி இருந்து குருவோட பார்வையில இருக்கும்போது சுபத்துவமாக இருக்கும்போது நல்லா இருக்கு. இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு வளகாப்பு நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. குழந்தை பிறப்பிற்கான அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் ஆண் பிள்ளைக்கான அமைப்பு நூறு விழுக்காடு இருக்கு. சில பேருக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை எடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். ஏன்னா செவ்வாய் சூரியன் சேரும்போது சிசேரியனை இண்டிகேட் பண்ணும். சில பேருக்கு சிசேரியன் மூலமா குழந்தை, அதுவும் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த வாங்குவீங்க. புதுசா ஃபோன் வாங்குறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அது அநேகமா எனக்கு தெரிஞ்சு இந்த ரெட் கலர் ஃபோனாக இருக்கலாம். நிறைய பேர் ஐஃபோன் வாங்கணுன்ற மாதிரி சொல்லி அதெல்லாம் வாங்குவீங்க. அதுக்கான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கொஞ்சம் காஸ்ட்லி ஃபோனாக வாங்குவீங்க. நீங்கள் நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. நான் சொன்ன மாதிரி அந்த பன்னிரெண்டாம் இடம் வலுக்க போகிறது. ஹாப்பியாக இருங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க. நல்லா இருங்க, சூப்பராக இருங்க. மீனாட்சி இந்த சந்தோஷத்தை அப்படியே நிலைத்திருக்க வைத்திருக்கட்டும். நீங்கள் அறுபது வயது தாழ்ந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேரம்பேத்தியின் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. ரொம்ப நாளாக பேசாத பேரம்பேத்தியெல்லாம் பேச போறாங்க. பேரம்பேத்தியை பார்த்து மகிழ்ந்தால் அவர்களோடு இருத்தல்ன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உங்களுக்கு அதற்குள்ள அந்த தாத்தா பாட்டிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சமிக்கைகள் அது சொன்னா புரியாது, அது உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். தடவை நிறைய பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்க பேரம்பேத்தியோட மகிழ போறீங்க. அந்த அன்புக்குள்ள அப்படியே அடக்காத்த கோழி மாதிரி அடகாக்க போறீங்க. நல்லா இருக்கு. நிம்மதியா இருக்கிறதுக்கான காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. சில பேருக்கு உங்களுடைய கர்மாவை பொறுத்து, உங்களுடைய ஜனன கால ஜாதகம் எப்படி இருக்குன்ற பொறுத்து கர்மா கிளென்ஸ் ஆக போகுது. அதனால உடல்நிலையில் கவனம் தேவை தேவை. ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவை. மூச்சு விடுறதுல பிரச்சனை வரலாம், ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். நடக்கும்போது எங்கேயாவது கீழே மேலே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா நடங்க. அதே மாதிரி லோன்லினஸ் ஃபீல் ஆகலாம் இந்த வயது ஒத்தவர்களுக்கு. அதனால கொஞ்சம் தேவையில்லாம நீங்களா போட்டு குழப்பிக்காதீங்க, அவ்வளவுதான். எல்லாருமே இருக்காங்க, எல்லாரும் உங்களுக்காக இருக்காங்க, உலகமே உங்களுக்கு தான் இருக்கு, சந்தோஷமா இருக்க போறீங்க, அப்புறம் என்ன கவலை? அதனால அறுபது வயது தாண்டியே என்னுடைய அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் நான் சொல்றது, தேவையில்லாம நீங்களா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லாரும் இருக்காங்க, உங்களுக்காக இந்த பிரபஞ்சமே இருக்கிறது. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, இந்த தடவை பூர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா மகாலட்சுமி வழிபாடு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டியும் அம்பிகை வழிபாடு முடிஞ்ச நிறைய ஸ்லோகம் சொல்லுங்க. இந்த தடவை இரண்டாம் இடம் வலுக்கிறது அப்படின்ற போது நிறைய ஸ்லோகம் சொல்றது, அதன் மூலமாக சில நன்மைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க, இல்லை லலிதா திரிசதி படிங்க, இல்லை லலிதா நவரத்ன மாலை ரொம்ப தமிழ்ல அகத்திர எழுதினா ரொம்ப அழகான ஒரு பாடல், அதை படிங்க. எப்பேற்பட்ட ஜாதக குறையா இருந்தாலும் லலிதா நவரத்ன மாலை படிச்சா சரியா போயிடும். அதை படிச்சாலே போதும், போதுமானது. சூப்பரா இருக்கு இந்த தடவை பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன நீங்க வந்து பார்ப்பீர்கள்? ம் என்ன வாங்குவீங்கன்னா பூச்செடி வாங்குவீங்க, ரோஸ் செடி வாங்குறது, செம்பருத்தி செடி வாங்குறது, ஏதாவது ஒரு கார்டன் அமைக்கணுன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வர்றது, பெட் அனிமல்ஸ்க்கு ஏதாவது வாங்குறது, சில பேர் பூனைக்குட்டி வளர்க்குறது, பூனை வாங்கிட்டு வர்றது, டாக் வாங்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இயங்க போகுது. வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய மலர்கள் பார்க்க போகிறீர்கள், நிறைய ரோஸோட இருக்கக்கூடிய செடியை பார்க்க போறீங்க, மலர்ந்த பூ பார்க்க போறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா வாழ்க்கை இப்படி மலர்ந்துட்டு இருக்கு, நீ கவலையே படாது அப்படின்றத பிரபஞ்சம் இந்த சமிக்கைகள் மூலமாக தான் உங்களுக்கு காட்டக்கூடிய தன்மையாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.